அது 200 கோடி ரூபாய் கேக்குது. பச்சையா வந்து.
எப்படி இவனுக்கு நியூஸ் வருதுன்னா, இவன் பொண்டாட்டி அதிமுக எம்எல்ஏவோட படுத்து அவன் என்ன செய்தி சொல்றானோ அதை கொண்டு வந்து இவனுக்கு கொடுக்குறா போல இருக்கு. 200 கோடி ரூபா பேரம் பேசுறாங்க. பொத்தம்பது வெளியில 200 கோடி கேட்குறாங்க, 300 கோடி கேட்குறாங்க, மந்திரி பதவி கேட்குறாங்க, 25 சீட்டு கேட்குறாங்கன்னு இந்த தேவடியா மயிலுக்கு எப்படி தெரியும்? இவன் பொண்டாட்டி இவன் பிள்ளைய போய் படுத்தாளுகளா? படுத்ததை ஒற்றை நியூஸை கொண்டு வந்து இவனுக்கு சேர்த்தாளுகளா? எந்த தேவடியா மையங்க எப்படி பேசிக்கிட்டு திரிறாங்க? இவங்கள மதுரை அழகிரி மணிக்க, செல்வ பெருந்தகை மணிக்க, பத்திரிகை துறையை 2ல் 1 பார்க்கலைன்னா நம்ம 2026இல் இனி எத்தனை சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் சரி, இந்த இழிவை இந்த இழுக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கணும். இழுக்கையும் இழிவையும் துடைத்தறிய வேண்டுமென்றால் எவனாவது ரத்தத்தை நம் தேமுதிக கொடி நனைத்தே ஆக வேண்டும். நம் கொடி நனைத்தால் மட்டும்தான் நமக்கு விடுதலை பிறக்குமானால் அந்த செயலையும் செய்வதற்கு தயங்கக்கூடாது என்று இந்தியா வரணும். அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் எவன் பேசினாலும் சரி அவன் வீடு புகுந்து வெட்டுவேன் தேவடியா மையில. எப்படி ஒரு பெண் தலைவிய ஒரு மக்களுக்காக பணியாற்றியவரை இவ்வளவு இழுக்கா பேசுறான்னா, தேமுதிக என்றால் பயம் வரும் தமிழ்நாட்டில் என்ற சூழ்நிலையை உருவாக்காமல் இந்த நிலையை மாற்ற முடியாது, மாற்ற முடியாது, மாற்ற முடியாது.